பேருபதேசத்துல வந்து இது மாதிரி ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண இதெல்லாம் இனிமேட்டு சொல்லக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காருங்களா ஐயா?
இல்லை, பேருபதேசத்துல அப்படி எதுவும் சொல்லலைங்க. அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி இந்த மந்திரங்களை வந்து அதனுடைய அர்த்தம் பலவாக விரியும் அப்படின்னு சொல்லி ஆதலால் அப்படிங்கிற வார்த்தையோட அது விடுபட்டிருக்கு. பேருபதேசங்கிறது வள்ளல் பெருமான் எழுதுனதான்னா இல்லைங்க. வள்ளல் பெருமான் சொன்னதை அன்பர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்களோ அவங்க புரிஞ்ச அளவுக்கு எழுதுனது. அதுவும் நிறைய விடுபட்டு இருக்கு. அப்ப அந்த அந்த விடுபட்டதெல்லாம் இவங்க ஒன்னா சேர்த்து சேர்த்து போட்டுட்டாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும், மந்திரங்களை சொல்லி இதனுடைய அர்த்தம் பலவாக விரியும் ஆதலால்ங்கிறது சொல்லிட்டு ரொம்ப பகுதி விடுபட்டிருக்கும். அதுக்கப்புறம் கீழே நிறைய சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து போடக்குள்ள அங்க என்ன ஆயிடுச்சு, அந்த மந்திரங்கள்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வந்துட்டு.
ஸோ அப்போ பேருபதேசம் ஐயா எழுதுனது இல்லைங்களா?
ஐயா எழுதுனது இல்லை.
அப்போ பேருபதேசத்துல தானங்க அந்த மகாமந்திரத்தை சொல்றாரு.
ஆ, பேருபதேசத்தை மகாமந்திரம் சொல்றாரு.
அப்போ அதை அதை எப்படிங்க ஒரு பிரமாணம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்குமே பாபு?
இல்ல, பாடல்கள்லயும் வந்து அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல பயன்படுத்துறாரு. தனிப்பெருங்கருணைங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல பயன்படுத்துறாரு. அப்ப அதை பயன்படுத்தும் போது பாடல்கள் அது வருதுங்கிறதுனால இங்க நமக்கு பிரச்சனை இல்லை. அப்ப உபதேச குறிப்புகள் அன்பர்கள் எழுதுனது, வள்ளல் பெருமான் சொன்னதா அன்பர்கள் எழுதுனதுல சரியான விஷயங்கள் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அது அது சம்பந்தமா பாடல்கள்ல இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ மந்திரங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு பாடல்கள்ல இல்லை. அது சிவாய நம்ம மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லி நிறைய பாடல்கள், கடிதங்கள் வள்ளல் பெருமான் எழுதியிருக்காரு.